வர்றவங்க பொருள் எடுக்க முடியல, வா.
இனி வர மாட்டேன் சார்.
கேஷ் எடுக்க முடியாது, எல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குல்ல, இது ஒரு தேவையில்லாம உள்ள படுக்கக்கூடாது.
சார், இனி வர மாட்டேன் சார் நான்.
வாப்பா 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 வாங்க. என்ன ஊர் நீங்க?
நான் கேரளா சார்.
கேரளாவில் தான் இங்கே வந்துருக்கீங்க. வாங்க, அது போல கூடாது, கிளம்புங்க. ஏன் வீட்டுக்கு போகல? ஏசி ஏ ஏன் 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 ஏசியில் வந்து படுக்குது?
சார் சார் அடிக்காது சார், அடிக்காது. ஐயோ ஐயோ ஐயோ.
ஏ என்ன நாத்தம் அடிக்குது உள்ள வந்து?
வெயிலுக்கு
ஏறு ஏறு வா. இந்த வயசுல உள்ள வந்து படுக்கலாமா?
அந்த நேரம் வந்து
அதுக்காக என்ன ஏசி போட்டு விடுவா? ஏந்து வா. வர்றவங்க பொருள் எடுக்க முடியல, வா.
இனி வர மாட்டேன் சார்.
கேஷ் எடுக்க முடியாது, எல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குல்ல, இது ஒரு தேவையில்லாம உள்ள படுக்கக்கூடாது.
சார், இனி வர மாட்டேன் சார் நான்.
வாப்பா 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 வா. ஏந்திரு.
சார் வரேன் சார்.
உள்ள படுக்க தப்பு, உள்ள படக்கூடாது. ஆ இது இப்போ தான் படக்கூடாது, எப்போ தான் படக்கூடாது, பண்ணலாம்.
சரி சார். சரி சார்.
இதெல்லாம் படுக்க கூடாது. உள்ள ஸ்மெல் அடிக்குது ஒன்னால. நீ படுத்துன்னு வச்சுக்கேன், மற்ற கேஷ் எடுக்கிறவங்க பயந்துருவாங்க. என்னடா இது, யாரோ போய் வெளியாள் கேஷ் எடுத்து பிடிக்கும் அங்கே ஒன்றும் பயப்படுறாங்க. பக்கத்து தூரம் வந்து வெளியே மக்கள் சொல்லிட்டு போகிறாங்க.
சரி சார்.
நம்மளும் படக்கூடாது, முக்கியமான இடம் ரயில்வே ஸ்டேஷன், நிறைய பேர் வந்து போகிற இடம் தானே அது.
சரி சார்.
உள்ள படுக்கலாமா நம்ம?
சரி சார்.
வாங்க. என்ன ஊர் நீங்க?
நான் கேரளா சார்.
கேரளாவில் தான் இங்கே வந்துருக்கீங்க. வாங்க, அது போல கூடாது, கிளம்புங்க. ஏன் வீட்டுக்கு போகல நீங்க? ஒரு சொந்த வீட்டுலாம் இல்லையா உங்களுக்கு?
இல்லை சார், சும்மா ரிட்டனுக்கு வந்தேன்.
போல பண்ணா பக்கத்து தூரம் போகிறாங்க, லேடிஸ் ஜென்ஸ்லாம் வராங்க, எல்லாம் பக்கத்து தூரம் போகிறாங்கன்னா பெரிய காசு எடுக்கலாமா?
இல்லை, வரமாட்டேன் சார்.
எடுத்து வேணாம், தெரியுங்க, எடுத்து வாங்க போவாங்களா?
இல்லை, வரவே மாட்டேன். நீங்கள் ஏன் கேமரா போட்டுட்டு இருக்கிற, வரவே மாட்டேன்.
யார் என்னன்றே இல்லை இருக்கு. ஆ போங்க போங்க, எடுத்து போங்க.
ஏன் பாய்?
வெளியில் இருக்கக்கூடாது, போல வரக்கூடாதுங்க. ஏ வெளியில் ஏதோ வாங்க வாங்க ஏதோ சாப்பிட்டு போனீங்கன்னா அது மாதிரி போயிடும். ஏசி ரூம் கேட்குது அந்த போல நினைக்க மாட்டாங்கப்பா.
சரி சார்.
ஆ இப்போ வரக்கூடாதுங்க, இதுக்கப்புறம் திருப்பி வரக்கூடாது எப்பவுமே.
சரி சார். இல்லை இல்லை சார், வர மாட்டேன்.
போங்க, நீங்கள் போங்க. கேரளாவுக்கு போனோமாப்பா? வாப்பா வாப்பா, வா வெளியே வா. அதுதான் எடுக்கிறாங்க.